குமனு சை அசை தெக்கன தெக்கன நல்லா தெக்கன சை அசை குமனு குமனு நல்லா குமனு உவர் மன சேர்த்து வச்சு கும்மா வேணும் கும்மா வேணும் மாமா கும்மா வேணும். சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி மூர்த்தி மயிலாட வந்தாளா?
மத்தாவு சுந்தரி மயிலாடா வந்தாலும்
அத்தானி பார்க்க அசந்து போகின்றாளா? அழகான பொண்ணுதான் ஐயத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான் ஐயத்த கண்ணு எல்லாம்.
பரவாயில்லையே, நம்ம நாடகத்துக்கு கான்ட்ராக்ட்கார் ரெண்டு பொம்பளைய கூட்டு வந்திருக்காரு.
கிறுக்கு முண்டைய விட்டு என்னடா பொழந்துட்டா?
ஏய், எங்க அக்காவுக்கு தையல் போட்டுருக்கா பாத்துரா.
ஒரு அடிக்க பொழந்துருச்சரா. தையல் வேற போட்டிருக்கா.
கடவுளே,
வாவ், நைஸ் உமன்.
அதே
வாழ்க்கை என்றால் சில வழிகள் விழுத்து விழுகதான் வேணும்.
நீங்க விழுந்தா நீங்க
ஏ இப்போ தாண்டா குழந்தை பிறந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு.
சார் வணக்கம் சார்.
இல்ல, நீங்க வலிக்கு விழுந்தாலும் இடம் பார்த்தா விழுவீங்க, எனக்கு நல்லா தெரியுமாங்க.
எந்த இடத்துல விழுவேன்னு எனக்கு தெரியும் சார்.
ஆனா வாழ்க்கையில என்னைக்கும் தடமாறி போக கூடாதுங்க.
தடம் மாதிரி நான் போட மாட்டேன், இடம் மாதிரி தான் நீங்க வந்திருக்கீங்க.
இடம் மாறி நான் வரல, உங்களை தெரிஞ்சுதான் வந்திருக்கேன்.
உங்களை அறிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்சுதான் நான் வந்திருக்கிறேன்.
ஏன்னா உங்களுக்கு ஏத்த ஒரு உட்பின்னா அது நான் தான்.
உங்களுக்கு ஏத்த உட்பினா உட்பிக்கு நான் தான்.
அப்படியா?
அப்படிதான் இப்படித்தான் நீயும் சொல்ற, யாரை நம்புறதுன்னு எனக்கும் தெரியலையே.
இப்படிதான் சொல்றேன். ஆனா யார நம்பரும் தெரியலையே. ஒரு பெண்ணுக்கு அழகா காட்டுல வாய் அடக்கம் சரியா இருந்தா வாழ்க்கை ஓகோண்டுக்கு இருக்கும்.
ஒரு ஆம்பளைக்கு என்ன அடக்கம் வந்தாலும் நாவடக்கம் முதல்ல முக்கியமா.
நாங்க நல்லா தான் பேசுறோம், நீ நல்லா நல்லா தான் பேசணும்னு தெரியுமே.
நானும் நல்லா நல்லா தான் பேசுறேன். பேசுறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன்.
பேசி வேணா பாரு.
ஏசி நீ பாரு,
நீ என்ன பெரிய பேசி நாளா டர்ரு புருன்னு கிழிச்சிட போற.
நீ என்ன பெரிய புடுங்கி பொண்ணம்பள அப்படியே பொழந்து கட்ட போற.
நீ என்ன பெரிய காட்டி கண்ணமா கதற விட்டுருவ.
பேசு. நான் காட்டி கண்ணமா நீ உருட்டி உலக பண்ணாடா பேசுறா.
யாரு உன்னையெல்லாம் எவனாவது 10 நிமிஷம் உத்து பார்த்தாலே ஒண்ணுக்கு இருக்கிறவங்க கூட உள்ள ஓட்டு ஓடியா போயிருவேன்.
நடி எல்லாவே தங்கராசா என்னைய சொல்றேன் பாருங்க. என் அழகா பாக்குறவரு தூக்கி உள்ள போட்டுக்கிட்டு மணி கீழு ஒழு கீழு ஒழுன்னு ஆட்டுவாங்களாம். இருக்கிறத பச்சை மிளகா சைஸ்ல மூதேவி, அதை நீ உள்ள போட்டுக்கிட்டு ஆட்டினா வெளியில போட்டுக்கிட்டு ஆட்டினாடா என்னடா?
கிறுக்கு முண்டை பச்சை மிளகாண்டு நினைக்காத.
ஆமா
மிளகா சிறுசாத்தான் இருக்கு.
ஆமா,
இந்த மிளகால உன் வாயில வச்சு பாரு, கடவால பேத்துட்டு தான் விடும்.
வாயில எதுக்கு வைக்கிறேன்? புடுங்கி அம்மில வச்சு அரைச்சனா ஒரு அரை புண்டைக்கு ஆக மாட்டேன்.
அரைச்சு மண்டையில அப்பாத, வேற எதுலயும் அப்பிக்க, புரியுதா?
எதுல அப்படிதான்
பொம்பளை இம்புட்டு வாய் பேசுற வீடு விளங்க மாடி திருட்டு முண்டை.
அத்தை தடுத்துறிய ஆம்பளை.
ஏண்டி ஏ நிப்பாட்டு
ஏ பேசாதடா ஆம்பளை ஓத்தமாவன பேச
ரவுடி முண்டை மாதிரி பிகேவ் பண்ணாத.
என்னடா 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 என்னடா, வாடா வாடா வெங்காயம் குடுமி வச்சிருக்கேன், உனக்கு என்னடா அவ்வளவு தெனா விட்டு?
என்ன என்ன ஏய் ஓத்தாமல கேவலம் பண்ணாத. யாரு நானாவது சொந்த குடிமுடி ஒட்டு மசரை வச்சு ஊரே மாத்திர திருட்டு முண்டை.
ஆமாடா. இந்தாடா இந்தாடா,
நான் கேக்குறேன், உனக்கு மண்டையில மட்டும்தான் ஒட்டு மயிரா?
என்னடா? இல்ல என் போடா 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 முதல்ல எடுவட்ட பையல பேசுறத பாரு சவிடாலு.
ரவுடி முண்டை மயிரை புடிங்க ஆட்டுக்கிட்டு வெக்க மயிர் இல்லாம உனக்கெல்லாம்.
அது எப்படி ஆட்ட உனக்கு என்னடா? நாகர்முடி மேல் இருக்கும் நல்ல வாம்பே.
உன் புத்து பொழக்க போது பேசாம இருந்துக்க. டான்ஸ் கூட்ட கிறுக்க முடிய கூட்டி வந்துக்கிட்டு.
எனக்கு கிறுக்குன்னு உனக்கு தெரியுமா?
ராதா செல்வி,
ஓதா செல்வி, ஏய் வெங்காயம் நிப்பாட்டுற.
ஒரு பொம்பளை இப்படிலாம் வாய் ரப்பா பேசுறேன்னா உன்னையெல்லாம் கல்யாணம் முடிச்ச மூணா நாளே புருஷன்காரன் இதுல மிச்சம்.
வாடா, இதுல மிதிக்கிறத பாப்பா. வாடா, புடி குஞ்சா இருக்கு. ஏண்டா எலி பிடிக்கிற பயல தாவர அப்படியே.
ஆறு நீ என்ன புடிச்சு வேணா பாரு, வார்த்தைய புடிச்சு வேணா பாரு.
யாரு நீயா? நீ என்ன பண்ண போற? வாய் பதனம் கை பதனமா பேச கத்துக்கடா.
பொம்பளைக்கு தன்னடக்கத்தை காட்டிலும் நாவடக்கம் ரொம்ப முக்கியம்.
எந்த இடத்துல எப்படி பேசணுங்கிறது எனக்கு தெரியும்டா.
உன் வர்க்க பெண்களை எப்படி பவ்யமா உட்கார்ந்துருக்காங்க, நீ ஏன்டி திருட்டு முண்டை மாதிரி கத்திக்கிட்டு இருக்க?
ஆமா, நான் என்னடா பண்ணப்ப?
அவங்களாம் எப்படி கப்பு சுப்புன்னு உட்காந்துருக்காங்க.
அவங்க உட்காந்துருக்காங்கல்ல, உன் வரைக்கும் இவ்வளோ அடக்கம் உட்காங்க. உன் மூத்திரத்தை வாங்கி 3 கை குடுற மான கடை பையல குடுறா, முடக்கு முடக்கு குடுறா.
ஆமா, யாரு மூத்திரத்தை?
அந்த சிவப்பு வேட்டி கட்டிருக்கல குடுறா முதல்ல.
நான் ஆம்பளை மூத்திரத்தை குடிக்கவே மாட்டேன், குடிக்க மாட்டேன். ஆம்பளை போல ஆளுக்கு ஒரு சரக்கு போட்டு உட்காந்துருப்பான், தலைமயிர் வலிக்கும்.
சரக்கு போடுறவங்கள திருத்து முதல்ல. நீ இளைஞர் தானே.
யாரு ஒரு ஆம்பளை குடிக்கிறத பொம்பளை ஏட்டுதே, அதை முதல் தெரிஞ்சுக்க.
ஒரு பொம்பளை முதல்ல எங்களை வச்சு நீங்க குடிக்கிறது இல்ல, ஓ திமிருக்கு நீ குடிக்கிறதுனால எங்களை சொல்றியா?
யாரு சொன்னா? ஹலோ, கட்டுன புருஷனை ஒரு பொம்பளை மதிக்காதனாலதான் மனம் நொந்து போய் குடிக்கிறியா.
மனைவி சொல்லே மந்திரம் இருக்க ஒரு பொண்டாட்டி பேச்ச எந்த புருஷங்காரன் கேக்குறானோ?
புருஷன் சொல்ல புண்ணியம், புருஷன் பேச பொண்டாட்டி கேட்டா குடும்பம் நல்லா இருக்கு.
புருஷன் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரும் இருக்காங்கடா.
ஆமா, என்னைக்கு உன் கழுத்துல திரி நாட்டுங்கிற மூணு முடிச்ச போட்டோமா ஆம்பளை அதோட நாசமா போட்டாடி கிறுக்கு முண்டை.
சொல்றா. ஆமா, 3 முடிச்சு நக்கிறதுக்கு அப்புறம் ஒத்த முடிச்சோட உன் ஜோலியை முடிக்க வேண்டியதானே. 3 முடிச்சு போடுறதுக்கு 3 லட்சம் ரூபாய் செலவு. இவனுக்கு சொந்த பந்தத்தெல்லாம் கூட்டு வந்து 30 கடா வெட்டணும், சோறாக்கி ஊரே பொங்க வைக்கணும், முத ராத்திரிக்கு இவனுக்கு வீட்டுக்குள்ள டிங்கிரிங் பண்ணி வைக்கணும், ஆப்பிள் பழம் மாதுளம்பழம் வாழைப்பழம் வாயில திணிக்கிறதுக்கு உனக்கு பசுமாட்டு செம்பு நிறைய பால் ஓலன்னுக்கிட்டு எல்லாத்தையும் கொண்டுக்கிட்டு வந்து புரோட்டாவுக்கு மாவு அணைகிற மாதிரி பிணைஞ்சு தள்ளுறதுக்கு திருநாட்டு 10 ரூபாய்க்கு மஞ்சள் கிழங்கு, 5 ரூபாய்க்கு நூலு கட்டை வாங்கி கீழு ஊழு கீழு ஊழுன்னு ஆட்டுறது.
யாரு
போடுறா பேசுற வெக்கம் கட்ட பேசுற.
யாரு? ஏ இங்க வாடி. ஒரு ஆம்பளை இருக்கிறது அதுதான் புரியுதா? ஆம்பளை என்னைக்குமே முதராத்திரி அன்னைக்கு செய்யற செஞ்சுதே ஆவேன். நீ என்ன பண்ண முடியாது, புரியுதா?
என்னத்தை செய்யற, என்னத்தை செய்யற?
ஒரு ஆம்பளை இந்த விஷயத்தை மட்டும் பேசாம இருந்தா அதோட முடிஞ்சு.
என்னண்ணே எப்ப எப்ப கிடக்க முடியலையா உனக்கு?
எப்ப
சாம எடுவட்டு போய் நினைச்சுக்கோ, யூனிட்டு தெரிச்சு போயிடும்.
ஏய், அவர் தான் 77வது புருஷன்.
சொல்ற சொல்ற வெங்காயம் சொல்ற.
ஏய்,
நான் என் புருஷனுக்கே பயப்பட மாட்டேன், மம்மா கொடுக்க உனக்கு பயப்படுவேன்டா.
அதானே ஒரு புருஷன் நீ அரைப்படுவேன் உக்கா மக்கா.
என்னடா வெக்கங்கட்ட மூதேவி அக்கம் பக்கம் பார்த்தால என் சித்தப்பன காணலையே, என் சித்தப்பன காணலைன்னு இடிச்சு செத்தாளாம்.
உனக்கு இப்ப நானும் புருஷன் தம்பி. அப்படியா? செட்டிகுறிச்சி கம்மாக்குள்ள நிக்குதான் கோர.
ஆமாடா.
ராதா செல்வி கவுட்டுக்குள்ள வச்சா சார.
வாடா பிடிக்கிற பம்மாத்துக்காரி பணியாரம் விற்க போனாளா, கொட்டாம்பட்டி கம்மாக்கரையில உட்காந்துக்கிட்டு என் பணியாரத்தை காணலையே, என் பணியாரத்தை காணலையே அப்படின்னு இடிச்சுக்கிட்டு செத்தாளா. பேசுறா.
ஓட்டு மீன் ஓட்ட உரு மீன் வருமளவு வாட்டு நிக்குமா கொக்கு.
ஆமாடா, ராமதாச புடிச்சுக்கிட்டு நக்குடா.
நீ ராமாசபுரம்
ரோட்ல நிக்குது வேம்பு, நடுவுல போகுது பாம்பு, ராமதாச புடிச்சுக்கிட்டு பேசுற.
எனக்கு வேணாம்பா, நான் அப்படி கராக்கியா விளங்கா முண்டை. இதுக்கு யூடியூப் இத்தனை வேற, யாரும் போட்டு விட்டுறாதீங்க.
சொல்லுங்க.
கமெண்ட்ல கழுவி கழுவி ஊத்துறாங்க கோத்தா கமெண்ட்.
ஏய், நாடு திருந்தணும்னா நம்ம திருந்தணும்.
ஏ ஆமா
நம்ம திருந்தணும்னாக்கா நாட்டை திருந்த வைக்கணும்.
ஆமா இருக்குல்ல.
அந்த வல்லமை உண்டா இருக்குல்ல? யாரு என்ன பேசுனா தனக்கா வேண்டி வாழணும், அடுத்தவங்களுக்காண்டி இருக்கிற.
நான் இப்ப எனக்காண்டி தான் வாழ வந்திருக்கேன்.
அப்ப வாய் பேசாதடா, வாய் பேசாதடா.
அதனால ஒன்ன நான் அமுக்க வந்திருக்கேன்.
முதல்ல விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போவதில்லைன்னு சொல்லியிருக்காங்க.
ஏ அப்படி தாண்டி பேசுவேன். ரோட்டுல போகுமா மோட்டார் வண்டி சைக்கிள் வண்டி பொத்துக்கிட்டு உள்ள ஓடி மொட்டை குண்டி.
மசுறு மசுறு மசால் வடையாம் ராமதாஸ், மசுறு மசுறு மசால் வடை, ஒத்த வடை சோளங்கூர்ணி வா தங்கராஜ் வாயில இந்த புதுக்கோட்டை ராதா செல்வி என் பொத்த வடை நாகலாம்.
ஆ.
சொல்ற சொல்றா சொல்றா
ஓ வடை ஊசி போன வடை என்கிட்ட கொடுக்காத. அதுக்கு எவனாவது ஏமாந்த இழுச்சா பையன் வரையும் அவன்கிட்ட கொடுத்துக்க.
சொல்ல சொல்றா.
புரியுதா? ஒரு பெண் இவ்வளவு தூரம் வாய் பேசவே கூடாது.
ஒரு பொண்டாட்டிய பேச வைக்கிறத புருஷனி நடந்துக்கிற நடைமுறைகள் தான்.
புரியுதா மேடம்? ஒரு கணவனாகப்பட்டவன் நல்லபடியா குடும்பத்தை ஓட்டணும்னு உங்களை தாலி கட்டி கூட்டி வர்றேன்.
ஆமா சரி, குடும்பத்தை ஓட்டினா மட்டும் போதுமா?
புரியுதா? யாரு சம்பாதிக்கிற காசை 10 ரூபா படுத்தணும், அதை ஆத்தா வீட்டுக்கு கடத்த கூடாது.
சம்பாத்தியம் முக்கியணுமில்ல? ஆமா,
புரியுதா?
சம்பாரிச்சு கொடுக்கறது 500 ரூபாவா, பொண்டாட்டிக்கிட்ட கொடுக்கறது 200 ரூபாவா. இதுல பொன்னி அரிசி வாங்கிட்டு வாடி, என் குன்னி அரிசி வாங்கிட்டு வாடி, அரிசியை வாங்கிட்டு வந்து என் சட்டியில போட்டு வெள்ளை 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 வெள்ளைன்னு அலசி உனக்கு தும்பப்பூ மாதிரி சோத்தை வடிச்சு உனக்கு 30 வகை கூட்ட வாயில தள்ளி மதுரை அங்கம்மா சங்கு முட்டைய வச்சு என்ன பச்சை மாட்டுல கிடந்த பாலை தயிராக்கி, தயிரை மோராக்கி, மோரை வெண்ணையாக்கி உனக்கு எல்லாத்தையும் பக்குவப்படுத்தி கொட்டாம்பட்டி வேலைக்கு போயிட்டு வாங்கன்னு டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடு அமைக்கி கொடுப்பாமா.
உன் சட்டியில அங்கம்மா
வேர்க்க விறுவிறுக்க இவன் பொம்பளை விட்டு ஓட்டைய பார்க்க ஏறிக்கிட்டு வந்துட்டு பொம்பளைய கோளாறு சொல்லுவானா. பேசுற தூமை.
இங்க வா, திருட்டு முண்டை மாதிரி பேசக்கூடாது.
என்னடா?
கல்யாணம் முடிக்கும் தொட்டிக்கு ஒரு ஆம்பளை சிங்கமாத்த இருந்தேன். எப்போ கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி நைட்டு 1 மணிக்கு போனாலும் ஆத்தாப்ப ஏன்னு கேட்க மாட்டாங்க. ஆனா என்னைக்கும் உன் கழுத்துல தாலி மயிரை கட்டணுமோ 6 மணிக்கெல்லாம் வீட்டுக்குள்ள உக்காரு புருஷனை போட்டு சித்திர மயிர் பண்ணி போட்டு இதுல வேற அதை இதை சொல்லி புருஷனை தனி குடுத்துற மயிர் வேற கூட்டிக்கிட்டு போறது.
ம் ம்
தனி குடுத்துற கூட்டி போனா சும்மா இருக்கிற கிடையாது.
ம்
தனி குடுத்துற போன மகளை பாக்கிறதுக்கு இவங்க ஆத்தாப்ப ஏறிக்கிட்டு வருவாங்க.
அப்படியா?
அப்ப இந்த லூசு முண்டா புருஷனை சொல்லுவா, ஏங்க எந்திரிங்க, உங்க அத்தையும் உங்க மாமாவும் நம்மளை பார்க்க வராங்க, கறி கடைக்கு போய் மண்டை கறியா எடுத்துவாங்க, எங்க ஆத்தாளுக்கு அதுதான் பிடிக்க பண்றது. இதே எங்க ஆத்தாப்பே வரட்டும், லூசு முண்டைக்கு காய்ச்ச வந்துடும். போர் எடுத்து பொத்துக்கிட்டு என்ன குது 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 குதுன்னு வருதுங்க. மேலுக்கே ஒப்பலங்க பழைய சோறு இருக்கு. உங்க ஆத்தாளுக்கு புளிஞ்சு வச்சு ஊத்துங்க. ஏண்டி திருட்டு முண்டை, உங்க ஆத்தா வந்தா மண்டை கறி, எங்க ஆத்தா வந்தா
சீ நான்சென்ஸ் கண்டு ப்ரூட் இடியட் பிலோ. என்னடா பேசுற? ஒரு நாலேஜாவே பேச மாட்டேங்கிற. I don't care. Okay அச்சா பொல்தாகே கியா பொல்தாகேடா.
ஆரன் வந்தாங்க ஓத்தா மலை. தெரிஞ்சதே நாலு இங்கிலீஷ் மாதிரி, நீ சொன்ன இங்கிலீஷ்க்குலாம் விளக்கம் கொடுவாப்பா.
என்னடா விளக்க விளக்க மாத்த கட்ட 1 1 2 2 1 உம்புடா தள்ளுறா
விளக்கம் சொல்லு.
வாயில வச்சாங்க.
பேசுறா. முதல்ல நீங்க சொன்னீங்கல்ல, விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போவதில்ல.
ஏ ராமதாஸ், Yes madam.
உன்னுடைய தாய் தகப்பன் வந்தோன்னா யோனாங்கோ எனக்கு கூதி கூதியா வருதுங்க.
ஆனா நல்லா பேசுற.
இல்லைங்க மாமா, குது குதுன்னு வருதுங்க.
ஏ அது லூசு முண்டை.
உங்க ஆத்தாப்ப வந்தவொடனே அப்படியே தொடக்கறி எடுத்து மந்தக்கறி மந்தக்கறி எதுக்கு திங்கிற? எங்க விட்டு சாப்பிட வேண்டியதானே, சாப்பிடு.
நாங்க சாப்பிட மாட்டோம்
இந்தா.
வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ற ஆணின குண்டிய நோண்டாதர குண்டி தள்ளி பயல சொல்றா. கல்யாணம் பண்ணாம நாங்க வரதட்சணையே வாங்காம கல்யாணம் பண்ண உன் ஆண் வர்க்கத்தை கையை தூக்க சொல்ற பாப்போம்.
மேடம். எங்களுக்கு முதல் லவ் பண்ற பொண்ணு அமைஞ்சாலே பெரிய புண்ணியம் தான்.
Mixie grinder washing machine fridge கட்டிலு பீரோ அழுவுக வச்சு குடும்பம் நடத்துற லட்சணத்துக்கு நாம அம்புட்டும் கொண்டுகிட்டு வருமா வலிக்காம. நம்முடைய தாய் தப்பே வட்டி வாசிக்கு. ஆனா இவன் 3.5 முழத்துல தொங்க விட்டுக்கிட்டு ராமதாஸ் மாதிரி நாகர்முடி மேல் இருக்கும் ஆலய மண்ணியின் ஓசையை நான் கேட்டேன்.
எப்படியோ உன் புருஷன் உன் தொல்லை தாங்காம எங்கள்கிட்ட விரட்டி விட்டான். நாங்க சித்திரவதைப்பட்டு இருக்கோம். நான் கேட்கிற ஒரு விஷயம் ராதா செல்வி, கட்டில கொண்டு வர மிச்சு கொண்டு வர அது கொண்டு இது கொண்டு இல்ல.
என்னன்னு
ஆனா ஒரு ஆம்பளை என்னைக்கு பாவம் தெரியுமா? இந்த முதராத்திரி அன்னைக்கு பொம்பளை நீ பாவம் கிடையாது, ஆம்பளை நாங்க தான் பாவம்.
என்ன
இந்த முதராத்திரி அன்னைக்கு புருஷன்காரனை இந்த பொம்பளை மடியில படுக்க போட்டு தலையை அப்படியே கோசும். இப்படி கோசுறப்பதான் எல்லா வேலையும் நடக்கும். அப்பதான் பொண்டாட்டியை புடிச்சுக்கிட்டு சொல்றது, அத்தான் நீங்க இல்லைன்னா நான் உடனே செத்துருவேன், அத்தான் மறுநாளே செத்துருவேன். இந்த வசனத்தை மட்டும் ஒரு ஆம்பளை நம்பிட்டான்னா அவன் அதோட தொலைகிறான்னு அர்த்தம். ஒரு பொம்பளை ஆம்பளை பார்த்து அத்தான்றது எதுக்கு தெரியுமா?
என்ன மீனுங்க?
அத்தான்ல ஊர் போட்ட அர்த்தம் இருக்கு. அத்தான் அத்தான் நீ சம்பாதிக்கிற காசை புல்லா நான் புடுங்கத்தான், உன்னை தனி கொடுத்துற கூட்டிக்கிட்டு ஓடத்தான்.
அத்தான் அத்தான் ஆமாத்தான் ஆமாத்தான்.
கடைசியில ஸ்டேஷன்ல போய் போலீஸ்கார்ட்ட சொல்றது, சார் என் சண்டையில நேத்து என்ன தோட்டாத்தியா, என் சங்கிலி அத்தியா, என்ன போட்டுக்கிட்டு நோனி அத்தியா.
பொண்டாட்டிய வர்ணிப்பேன். Too much I know. Okay, நீ மட்டும் நம்ம உற்று பாடுற வெங்காயம். நீங்க சொன்னீர்களே இப்ப அத்தான் என் கொலுசாத்தே, என்னோட அத்தான், என் தோட்டாத்தே, என் அதாத்தே. இதே பொண்டாட்டிய this is a டொங்காஸ் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அஷ்டலட்சுமிம்பா, தர்மலட்சுமிம்பா, மகாலட்சுமிம்பா. உன்ன மாதிரி தேவதைய இந்த உலகத்துல நான் பார்த்ததும் இல்ல. ஓ இல்லாம இவன் சோழி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏன்டி செவ்வாய் தோசை பிடிச்ச முண்டை அங்கேயே ஏறிக்கிட்டு உக்காந்துருக்கிற புளிச்சனுக்கு சோறு போட மாட்டியா சோறு அப்படின்னு இந்த நாரவாய் பேசும். நல்ல வாய் நான் பேசுவேனா?
அத நீ அம்பிட்டு பேசிட்டடி கிறுக்கு முண்டை.
கல்லானாலும் கணவர், புல்லானாலும் புருஷன்.
ஆத்தாடி.
10 மாசம் சுமந்து ஒரு குழந்தைய இந்த பூமியில அப்படியே ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம முழுசா உன் கையில கொடுக்கறனா என்னடா
நிப்பாட்டு நிப்பாட்டு. இதை எல்லா டான்ஸும் பேசுறீங்க, எனக்கு ரொம்ப நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
என்னடா?
என்னமோ நீங்க மட்டும்தான் அதிசயமா புள்ள போடுற மாதிரி நான் 10 மாசம் சுமக்கல, 10 மாசம் சுமக்கல, திருட்டு முண்டை 2 மாசத்துல பிதுக்கி விட்டு போ, 1.5 மாசத்துல கழட்டி வை.
ஆஹா, கழட்டி வைக்க முடியாது.
அந்த மாசத்துல அந்த காலத்துல எல்லாம் கிளவிங்க பிள்ளை பெத்த மறுநாளே வயக்காட்டுக்கு களை எடுக்க போச்சுங்க. இப்ப நீங்க அப்படியா பண்றீங்க? லேசா செக்கப்ல 2 கோடு விழுந்தா போதும், செம்ப தூக்காத, படியில காலை வைக்காத, பாய சுருட்டாத, மயத்து புடுங்காத, எது பண்ணாலும் பட்டுக்கிறது. அப்புறம் ஆஸ்பத்திரியில பொழந்து படுத்துக்கிட்டு டாக்டர் ஆபரேஷன் பண்ணி புள்ளி எடுக்கிற மாட்டாரு. நீ லூசு முண்டை ஒழுக்கமா வேலை பார்த்தா எதுக்கு ஆபரேஷன் பண்ணி புள்ளி எடுக்கிறாங்க?
What is this? Who are you name? அச்சா அச்சா போல்தாகே கியா போல்தாகே?
நோத்தால போட்டு கட்டுனாங்க.
என்ன சொன்னீர்கள்?
வாயில செஞ்சாங்க.
செம்ப தூக்காத, படியில காலை வைக்காத, மல்லாக்க படுக்காத. ஒரு பெண்மகள் வேலை பார்க்க வேண்டிய. ஏண்டா ஏட எடுவட்ட பயல, சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு அங்கம்மா சங்க திங்கிறியாடா? நான் கேட்கிறேன். நீ சொல்றியே வேலை பார்க்கணும், எந்த வேலையா உருப்படியா பார்க்க சொல்ற? நீ பார்த்துக்கிட்டு கிடக்குற எப்ப பார்த்தாலும் சொல்ற
ஐயா
ஏ ஏ
களவாணி பயல.
கேமரா எடுக்கிற புண்ணிய வாங்கியலா பப்புண்டானுச எந்த செம்மத்திலும் போட்டுறாதையும் உங்க குஞ்சுக்கு முத்தம் கூட கொடுக்குறேன்.
ஏ அரே தங்கராசு, இந்த பிள்ளை பேசுறதுக்காக என் தோலை திங்கிறியா?
உன் தோலை கொண்டே சம்மங்குளம் ஜம்முராஜாட்ட கொடு.
ஏன் புதுல லைவ் வேற ஓடுதா? ஆறு நல்லா இருப்ப. இந்த பப்பு டான்ஸ போட்டதை கிறுக்கு முண்டை.
அண்ணா அண்ணா அண்ணே, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நாடக உலகத்தில் மாதம் 30 நாளும் தங்கராஜ், சூர்யா, நிறையா நகைச்சுவை நாயகர்கள்லாம் இருக்காங்க. எல்லாமே கலந்து நான் சந்திக்கிறேன். அதில் ரொம்ப வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு இளைஞர் யாருன்னா இவர் மட்டும்தான். ஏன்னா இவன்ட்ட நான் எச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறேன். தங்கராஜ் அவர்களே, நான் வரக்கூடிய மேடையில் இந்த பேட் வாய்ஸை யூஸ் பண்ணுறது, இந்த கெட்ட கெட்ட வார்த்தைகளை என்கிட்ட பேசுறது, இந்த அசிங்க ஆபாசமாக நடந்து கொள்றது, இதெல்லாம் எனக்கு துளியளவு கூட பிடிக்காது.
ஆமா ஆமா, திருட்டு முண்டை பேசுனதுலாம் இவதான், ஊருக்கே தெரியும். இவ இதெல்லாம் எப்படி ஒரு நாடகம் போட்டு இருக்கா பாத்தீங்களா? ஏன் நீங்க சொல்லுங்க, யாராவது நம்புற மாதிரி இருக்கா?
இந்த உலகத்திலேயே அசிங்க ஆபாசம் பேசாத ஒரு பெண்மணியானா I am Radha Selvi மட்டும்தான்.
So sad.
என்னைய பார்த்துட்டு ஒரு குடும்ப குத்து விளக்கா ஏத்துறவே நான் தான்.
எங்க
அதோட வீடு தீ பிடிச்சி எரிஞ்சிரும்.
5
நீ குத்தவளை கேசுனா
எங்க
ராசி அப்படி சொல்லாதீங்க தம்பி, அக்கா ராசி விருச்சக ராசிடா.
அதனாலதான் விரிச்சுக்கிட்டே தெரியானா.
அதான் விரிச்சுக்கிட்டே.
இங்க வா.
என்னப்பா?
உனக்கு கமெண்ட பாக்கணும்னா எங்க?
ஏய் பூதிடா பூதிக்காளி புஞ்ச.
இல்ல இல்ல இல்ல, திருப்பதி வீடியோ எங்க இருக்கு? அன்பு அண்ணே.
நீ தானப்பா?
ஆமா.